வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். இதுவரை நம்முடைய சேனலினுடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து செய்திக்குள் செல்லலாம் நேயர்களே. அதாவது கிரீமோர் அருகே ஒரு பெரும் சோக சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு கட்டடம் ஒன்று அதிக பனிப்பொழிவின் காரணமாக ஏற்பட்ட டெட்லோட் அதிகரிப்பினால் இடிந்து வீழ்ந்திருக்கின்றது. இதிலே நபரொருவர் உயிரிழந்திருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. ஒன்டாரியோவில் கிரீமோருக்கு வடமேற்கே இருக்கின்ற ஒரு சிறிய கம்யூனிட்டியில் தான் இந்த பரிதாப சம்பவம் நடந்திருக்கின்றது. அது அப்பகுதி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கின்றது. மேலும் இந்த கட்டடம் இடிந்து விழுந்த உடனேயே உடனடியாக அந்த இடத்திற்கு போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை மதியம் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஒருவர் சிக்கியிருந்ததாக தகவல் வெளியாகியிருந்த நிலையிலே ஏராளமான தீயணைப்பு வீரர்கள் பெரும் பிரயத்தனத்தை மேற்கொண்டு அவரை மீட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர் உயிரிழந்த நிலையில்தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக அந்த விபத்து நடைபெற்ற கட்டடமானது ஒரு உள்ளூர் குரோசரி ஸ்டோராக இருந்திருக்கின்றது. அது அருகிலுள்ள குடியிருப்பாளர்கள் மற்றும் பயனர்களுக்கு தரமான பொருட்களை மலிவான விலையில் வழங்கி கொண்டிருந்த ஒரு சிறிய குடும்பத்தினர் நடத்துகின்ற சந்தையாக இருந்திருக்கின்றது. உள்ளூர் மக்கள் அந்த வியாபார ஸ்தலத்தினுடைய விருப்பத்துக்குரிய வாடிக்கையாளர்களாக இருந்திருக்கின்றார்கள். இந்த நிலையிலே இந்த கட்டடம் இடிந்த சம்பவமும் மரண சம்பவமும் உள்ளூர் மக்களை பெரும் சோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றது என்றும் போலீசார் மேலதிக விசாரணைகளை செய்து வருகின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருங்கள் நேயர்களே. அதே போல வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பிரதான செய்திகளுடன் சந்திப்போம்.